ஹிரோசிமா நாகசாகி அணுகுண்டுகள், ஜப்பானில் இரண்டாம் உலகப் போரின் போது விழுந்த ஹிரோசிமா நாகசாகி நகரில் விழுந்த அணுகுண்டு ஏற்படுத்திய அந்த அணுகுண்டுகள் ஏற்படுத்திய விளைவுகளை விட மிக மோசமான விளைவுகளை இந்த கோவிட் காலங்கள் இந்திய பொருளாதாரத்திற்கு தந்திருக்கிறது. இந்தியாவுடைய நம்பர் ஒன் த தொழில்துறை வந்து கிரானைட் அமைப்பு உற்பத்தியாளர். ஏன்னா கிரானைட் விற்கிறவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருக்க பார்த்துருக்கோம். சினிமாவில் கூட ஒரு கமல்ஹாசன் நடித்த ஒரு படத்தில் கூட ஒரு ப ஒரு இது வரும், பெரிய கல் சின்ன லாபம், சின்ன கல் பெரிய லாபம் அப்படின்னு. வங்கிகள் வந்து வங்கிகளோட செயலாக்கம் பொதுவாக இந்தியாவில் பெரும்பான்மையான தொழில் வளர்ச்சிக்கு வங்கிகள் உதவியாக இருக்கின்றன, மாற்று கருத்தே இல்லை. நம்ம பாசிட்டிவாகவே பார்ப்போம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் இந்தியாவில் கொரோனாவிற்கு பின்பு எப்படி நிலையில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது? ஒரு ஹிரோசிமா நாகசாகி அணுகுண்டுகள், ஜப்பானில் இரண்டாம் உலகப் போரின் போது விழுந்த ஹிரோசிமா நாகசாகி நகரில் விழுந்த அணுகுண்டு ஏற்படுத்திய அந்த அணுகுண்டுகள் ஏற்படுத்திய விளைவுகளை விட மிக மோசமான விளைவுகளை இந்த கோவிட் காலங்கள் இந்திய பொருளாதாரத்திற்கு தந்திருக்கிறது. நீண்டகால வடுக்களாக அவை இருக்குமா அல்லது மிக விரைவில் சரி செய்யப்படுமா என்பதுதான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் விளக்கங்கள். இதை பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய பிரதமரின் பொருளாதார வளர்ச்சி பணிக்குழு என்று கூறப்படுகிற, அதாவது அர பொருளாதார பணிக்குழு, இவங்க கோவிட் சமயத்தில் நடந்த பொருளாதார பாதிப்புகளை தாக்கங்களை ஆராய்ந்து அரசுக்கு ச சமர்ப்பித்து அதன் மூலம் மீட்சி நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பணியை செய்து வந்தார்கள். உண்மையிலே அவர்கள் அந்த பணியை செய்திருக்கிறார்களா? அந்த பணியினால் இந்த நாட்டுக்கு நன்மை என்ன என்ன நன்மை ஏற்பட்டது? சிறு குறு தொழில்கள் எப்படி இதன் மூலம் வளர்ச்சி அடைந்தனவா? இதுதான் இந்த காணொலியின் கேள்வி. இந்த காணொலியுடைய தலைப்பிலேயே நான் வச்சுருப்பேன், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஆனால் எப்படியாவது கடனை திருப்பி அடைச்சிட்றோம். இந்த பொருள் படும்படி ஒரு கடன் அடைக்காமல் நாங்கள் எங்கும் ஓடிவிடவில்லை, எங்களிடம் எங்களை கொஞ்சம் வளர விடுங்க, வளர்ச்சி அடைந்தால் பொருளாதாரம் வளரும், நாடும் வளரும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகள்லாம் வருது. யார்கிட்டேருந்து? சிறு துரு விவசாயிகள், சாரி தொழில் புரிவோர்ட்டேருந்து. இதில் நாம் வந்து பல தரப்பட்ட மக்களை சந்தித்து தான் ஒரு ஆய்வு எடுக்கிறோம். இந்த ஆய்வில் மோகன் சுரேஷ் அறுபத்தி மூணு வயது என்று எழுநூறுக்கும் மேற்பட்ட சங்கங்களை கொண்ட உறுப்பினர்கள், சங்கங்களை உறுப்பினர்களாக கொண்ட சங்கங்கள் உறுப்பினர்களாக இருக்கும், நிறைய சங்கங்கள் இருக்கும், அதெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன், இந்திய சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான கூட்டமைப்பு எஃப்ஐஎஸ்எம்இ என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிற அந்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர், பெங்களூரை தலை தலைமையிடமாக கொண்ட டெக்னோஸ்பார்க் என்ற உற்பத்தி நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவின் நம்பர் ஒன் தொழில்துறை கிரானைட் அமைப்பு உற்பத்தியாளராக இருந்ததாக அவர் சொல்கிறார். இந்தியாவுடைய நம்பர் ஒன் தொழில்துறை வந்து கிரானைட் அமைப்பு உற்பத்தியாளர். ஏன்னா கிரானைட் விற்கிறவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருக்க பார்த்துருக்கோம். சினிமாவில் கூட ஒரு கமல்ஹாசன் நடித்த ஒரு படத்தில் கூட ஒரு ஒரு இது வரும், பெரிய கல் சின்ன லாபம், சின்ன கல் பெரிய லாபம் அப்படின்னு. அதாவது கிரானைட் பண்ணுறது ஒரு வகையான லாபம் அப்படின்னா, ஆனால் அதோட வைர வியாபாரம் பெரியது அப்படிங்கிறக்கா சொல்லுவாங்க. பட் அந்த பெரிய கல் சின்ன லாபம்னு கம்பேரிட்டிவ்லி சொல்லுவாப்புல. அப்போ தங்கத்துக்கு ஈக்குவலாக கொஞ்சம் வர விற்பனை தான் அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவையாக சினிமாவில் வந்து ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த இந்த நிறுவனம் கிரானைட் நிறுவனம் கிட்டத்தட்ட லண்டனில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்தியான சீர்திருத்தவாதியான பசவேஸ்வரா சிலையை பிரதமர் மோடி திறந்து வைக்கும்போது அந்த படத்தை ப்ரௌச்சரில் போட்டு, ப்ரௌச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ரௌச்சரில் போட்டு சேல்ஸ் இதுக்காக ப்ரொமோஷனுக்காக சொல்லுவாங்க, அந்த ப்ரௌச்சரில் போட்டு அந்த இந்த எங்கள் கல்லில் தான் இந்த பசவேஸ்வராவுடைய சிலை லண்டனில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்தவாதியான பச பசவேஸ்வரா சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார், அந்த படத்தை நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த சிலையை உற்பத்தி செய்து வழங்கியது மோகன் சுரேஷனுடைய தொழிற்சாலை. இப்படி ஒரு மேம்பட்ட நிலையில் இருந்திருக்கிறது மோகன் சுரேஷ் அவர்களுடைய தொழிற்சாலை. ஆனால் இன்று அவருடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது. என்பிஏ நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸில் போயிடுச்சு. மோகன் சுரேஷை தொழிற்சாலை சந்தித்து சிலவங்க பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, எங்கள் பிரச்சனைகளை யாருமே கவனிக்கலை, எங்கள் மதிப்பீட்டின்படி சுமார் முப்பது சதவீதம் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன, பல இது மூடியாச்சு, எங்கள் மீது கவனம் செலுத்துமாறு பிரதமரையும் நிதியமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்கிறார். இது பொதுவாக கொ கொரோனாக்கு அப்புறம் நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது மும்பையில் ஒரு சாதாரண விடுதி நடத்துகிறவர், அதாவது ப ஒரு மதுபான விடுதி நடத்துகிறவர், சாதாரண சொல்லலை, மதுபான விடுதி நடத்துகிறவர். ஏன் கிரானைட் தொழில் பண்ணவரையும் மதுபான கூடம் நடத்துனவரையும் ஒப்பிடுறோம் அப்படின்னா, வெவ்வேறு தொழில்கள், வெவ்வேறு விதமான பண அளவு முதலீடு கொண்டவைகள், இவைகள் எப்படி பாதிக்கப்பட்டன என்பதற்காக தான் நம்மளுடைய ஆய்வு நடக்கிறது. அப்போது ஒரு எட்டு அவர் வந்து முப்பத்தாறு வயது அந்த உதித்குமார் அப்படிங்கிற அவருடைய பேரை மாற்றிருக்கோம் இந்த செய்தி இருப்பதுக்காக. கொரோனா சூழலுக்கு முன்னால் ஒரு பார் மற்றும் உணவகம் அதனோட உரிமையாளர் அவர். இப்போ நடைபாதையில் முட்டைப்பொடி மாஸ் செஞ்சு விற்கிற ஒரு நாளாக மும்பையில் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, கோவிட் பொது முடக்கத்தை தொடர்ந்து மக்களுக்கும் வணிகங்களுக்கும் உதவுவதாக உருவாக்கப்பட்ட கொள்கைகள் யதார்த்தத்துடன் ஒத்துப்போவதில்லை, அந்த கொள்கைகள் எனக்கு உதவவில்லை, அதனால தான் நான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி விமான பயணம் பண்ணிட்டு இருந்தவர், பன்னிரெண்டு பேருக்கு வேலை கொடுத்துருந்துருக்காரு. ஆனால் எந்த வங்கியும் எனக்கு உதவவில்லை, ஏனென்றால் ஒரு வாடகை இடத்துல நான் நடக்கிறேன் இருக்கிறேன், அதனால லோன் கிடையாதுன்னு சொல்கிறான்னு அந்த உதயகுமாருங்கிறவர் சொல்கிறார். அதிக இதனால் என்ன ஆகுது, நான் பேங்கிங் செக்டர் அப்படிங்கிறத விட தனிநபர் இண்டிவிஜுவல் ஃபைனான்சியர்ஸ், தனிநபர் கடன் தனிநபர்கிட்ட போய் கடன் வாங்குறது அதிகப்படியான வட்டியை கேட்கும். அப்போ அதுக்கு தொடர்ந்து அவர் வந்து வட்டி கட்டுறதுக்கு தான் அவருடைய பெரும்பான்மையான பணம் போகும். அப்போ இதை தொடர்ந்து ரெண்டாவது கொரோனா அலை வேறு வருது. அதில் அவருடைய எல்லா முயற்சியும் பயனற்று போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வேவில் அவர் ஒரு எஃபெக்ட் ஆகிறாரு, இன்னொரு வேவில் கம்ப்ளீட்டட். இதுக்கு இது வந்து இந்த நிலைக்கு என்ன காரணம்? அப்போ நாடு தழுவிய பொது முடக்கம் அமுல்படுத்துறதுக்கு முன்னால் நிதியமைச்சர் தலைமை தலைமையில் கோவிட் நைன்டீன் பொருளாதார உதவி பணிக்குழு, கோவிட் பத்தொன்பது பொருளாதார உதவி பணிக்குழுன்னு ஒன்று போடுறாங்க. அந்த குழுவில் வந்து பிரதமர் மோடி அனுபவிக்கிறார் மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது. இப்போ இந்த பணிக்குழு குறித்து மோடி என்ன சொன்னார்னா, அனைத்து பங்குதாரர்களிடமும் தொடர்ந்து உரையாடி கருத்துக்கள் கேட்கப்பட்டு அனைத்து சூழ்நிலையும் பகுப்பாய்வு செய்து பொருளாதார சிக்கல்களை குறைக்க எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளும் திறம்பட செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்து எதிர்காலத்தில் முடிவுகள் எடுக்கும் அப்படின்னு அந்த குழு அமைச்சு சொல்கிறார். சரி, இந்த குழு அப்படி செயல்பட்டுச்சா அப்படின்னு ஆர்டிஐயில், ஏன்னா அந்த குழு அமைக்கப்பட்டதே பொருளாதார சீர்திருத்தங்களுக்காக தான், கோவிட்லேருந்து இது பண்ணி. இந்த இடத்துல ஒரு சின்ன இது சொல்லணும். வங்கிகள் வந்து வங்கிகளோட செயலாக்கம் பொதுவாக இந்தியாவில் பெரும்பான்மையான தொழில் வளர்ச்சிக்கு வங்கிகள் உதவியாக இருக்கின்றன, மாற்று கருத்தே இல்லை. நம்ம பாசிட்டிவாகவே பார்ப்போம். பணம் இருப்பவர்களிடமிருந்து வாங்கி ஒரு குறைந்த வட்டி அவர்களுக்கு கொடுத்து விட்டு, யார் பணம் தேவையோ அவர்களுக்கு நில அவருடைய திறனாய்ந்து அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் வட்டியை வாங்கி இந்த பேங்கு நடக்குது. இதுதான் வங்கியினுடைய ஒரு குறுகிய செயல்பாடு. இதில் இவங்க சமூக நோக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும், இல்லாமல் இருக்காது. எல்லா வங்கிகளும் சமூக நோக்க நோக்கம் இல்லாமல் செயல்படுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வங்கிகளுக்கு இருக்கும் ஒரு ஒரு பொருளாதார நிர்பந்தம் அவர்களை எளிமையாக கடன் கொடுக்க அனுமதிப்பில்லை. எளிமையாக கடன் கொடுக்குறதுன்னா என்ன? அவர் மிக நல்லவர், நல்ல தொழில் செய்கிறார், அவருடைய தொழில் நிச்சயமாக வளரும் என்று மனதளவில் ஒரு வங்கி அதிகாரி நினைத்தாலும் அவருக்கு சில ஆவணங்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றால் அந்த கடன் வழங்கப்பட மாட்டாது. அப்போ கோவிட் நைன்டீனில் இந்த மாதிரி ஆவணங்கள் வந்து பெருசாக ஒரு ஒரு கடன் வாங்குவோருக்கு உதவி செஞ்சிருக்காது. இதுதான் உண்மை. அந்த நேரங்களில் வங்கிகள்கிட்ட எல்லாம் கடனை கொஞ்சம் வட்டியை கொஞ்சம் குறைச்சி குறைச்சல பின் பின் வாங்கிக்கிடுங்க, பெனால்ட்டி போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி வாங்கிக்கிடுங்க, இது மாதிரி சில நடவடிக்கைகள் அரசாங்கம் பரிந்துரை செஞ்சிருக்கு. ஆனால் குறிப்பாக இந்த பொருளாதார உதவி பணிக்குழு இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க இப்போ பிரதமர் சொல்லியிருக்கார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் என்ன சொல்றாரு, நாங்கள் எல்லாத்தையும் வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்போது இதில் யாரெல்லாம் பங்கேற்றாங்க, பணி பணிக்குழுவினுடைய வரை வரையறை நியதிகள் என்ன, பணிக்குழுவால் சமர்ப்பிக்கப்பட்ட இறுதி அறிக்கை எங்க, தேசிய முட பொது முடக்கம் விதிப்பது குறித்து பணிக்குழு அரசுக்கு ஆலோசனை வழங்கியதா? ஏன்னா ரெண்டாவது இது மொதல் இம்பேக்ட் ஆன உடனே தான் இவங்க இந்த பணிக்குழுக்கள்லாம் அமைக்கிறாங்க, இந்த டீம் போடுறாங்க. இந்த டீம் வந்து ரெண்டாவது பொது முடக்கத்துக்கு ஆலோசனை வழங்கியதா? பொது முடக்கம் விதிக்கப்படுவதற்கு முன்னும் பின்னும் அரசாங்கத்தின் செயல்பாடு தொடர்பான பணிக்குழுவுடைய பரிந்துரை என்ன? இதெல்லாம் ஆர்டிஐயில் கேட்டிருக்காங்க ஒரு நிறுவனம். ஆனால் ஆர்டிஐயில் கேட்கப்பட்டதில் அவர்களுக்கு வழக்கம் போல இது எங்கள் இது இல்லை, இதை நீங்கள் மத்திய நிதி அமைச்சகத்துக்கு அனுப்புங்க, நிதி அமைச்சகம் பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்புங்க இப்படின்னு சொல்லி அலைக்கழிப்புகள் தான் நடந்திருக்கும். அலைக்கழிப்புகள் நடந்ததே ஒழிய எந்த விதமான இதுவும் இல்லை, அவங்கக்கிட்ட தரவுகள் இல்லை. அதை வந்து அவங்க சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. எதை சொல்ல மாட்டேங்கிறாங்க? பர்டிகுலர் விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறதில்ல. சரி, அவங்ககிட்ட கேட்டாச்சு, இவங்ககிட்ட கேட்டாச்சு, ஒன்றும் இது இல்லை. இப்போ என்ன, கோவிட் காலத்தில் எடுக்கப்பட்ட பொருளாதார முடிவுகள். பேராசிரியர் ஆஷிமா கோயல் ரெண்டாயிரத்தி இருபதில் பிரதமர் பொருளாதார ஆலோசனை குழுவில் இருந்திருக்கார். இந்த கோவிட் நைன்டீன் பொருளாதார சிறப்பணி குழு இல்லை, பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு. அவர் என்ன சொல்கிறாரு, பொருளாதார பணிக்குழுவில் உறுப்பினராக நான் இருந்ததுனால அதை பற்றி தெரியாது, ஆனால் அவங்களோட நிறைய அட்டவணைகளை பகிர்ந்து, அட்டவணைன்னா ஷெட்யூல் போட்டு நாங்கள் டிஸ்கஷன்லாம் பண்ணணும். அந்த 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 அட்டவணைகள் எங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்தது. அதன்படி கூட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டன. கோவிட் தீவிரமடைந்த ஆரம்ப கட்டத்தில் அரசு தரப்பில் நிறைய தகவல் சேகரிக்கப்பட்டது. என்ன, தொழில்துறையினர் மற்றும் நிபுணர் அமைப்புகளுடன் பேசி அவருடைய கருத்தை பெற தொடங்கினர். ஆனால் அவங்க அதை உள்ளீடாக வச்சுக்கிட்டு புதிய கொள்கைகள் தேர்வுகள் ஒட்டுமொத்த வேலை செய்தன என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எல்லார்ட்டையும் ஒப்பீனியன் வாங்கணும், அதை கண்டென்ட்டாக வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அடுத்த கட்ட இது கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மோடி வந்து பொருளாதார ஆலோசனை நீக்கிட்டு புதிய புதிய குழு போடுங்க அப்படின்னு சொல்லி பழைய நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் கூறுகிறார்கள். இதெல்லாம் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு, பணிக்குழுவில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் கோவிட் சூழலின் போது அரசாங்கத்தின் பொருளாதாரத்தை மேற்கும் நடவடிக்கைகள் வலுவின்றி இருந்ததை நான் பார்த்ததே பார்க்கிறேன். உண்மையில் அது முழு தோல்விதான். அந்த சூழல் சூழலை கையாள அரசாங்கம் முற்றிலுமாக தயாராக இல்லை. அப்போ அந்த நிபுணத்துவம் வாய்ந்த பொருளாதார நிபுணர்கள் அவர்கள் தொற்று காலங்களில் ஏற்படக்கூடிய, பெருந்தொற்று காலங்களில் ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்புகளை, பொருளாதார சவால்களை எப்படி சந்திப்பது அப்படின்னு இந்த பொருளாதார ஆலோசகர்களுக்கு இருக்காது. இவங்க உற்பத்தி, உற்பத்தியிலிருந்து வரக்கூடிய வருமானம், வருமானத்திலிருந்து அது சமுதாயத்துக்கு அளிக்கப்பட்ட பங்களிப்பு, இப்படி தான் அவங்க ச பொருளாதாரம் குறித்த செயல்பாடுகளை அவங்க கணிக்க முடியும். ஆனால் பெருந்தொற்று போன்ற காலங்கள் என்ன விதமான இதை ஏற்படுத்தியது? ஏன்னா தாக்கம் மிக அதிகமாக இருக்குது. காய்ச்சல் நூற்றி அஞ்சு டிகிரி இருக்கிற வரைக்கும் தான் அந்த டாக்டருக்கு வந்து ட்ரீட் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. நூற்றி அஞ்சுக்கு மேலே போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா அதை விட சிறந்த டாக்டரை அணுகுவது தான் நல்லது. அப்படித்தான் இந்த பொருளாதாரம் குறித்த பார்வைகளை நாம் பார்க்க வேண்டியுள்ளது. ஒரு பெருந்தொற்று காலம் ஏற்படுத்திய பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை நாம் அவ்வளோ எளிதாக கடந்து போய்விட முடியாது. அவ்வளோ எளிதாக கடந்து போய்விட வேண்டும் என்றால் அது அத்தனை ஒரு நேர்மையான பதிலை மக்களுக்கு அளிக்காது. இப்போது இந்த சிறு குறு தொழில்கள் ஏன் வந்து பெரிய பாதிப்புக்குள்ளாச்சு?
வேலையே இல்லாமல் வருமானம் இல்லாமல் சம்பளம் கொடுத்தது. இதில் இன்னும் ஒரு சுகமான ஒரு விஷயம் என்னென்றால், பெங்களூரில் டெக்னோ பார்க்கில் வேலை பார்க்குற சுரேகா மோகன் அப்படிங்கிற ஒரு பெண்மணி வங்கியில் க கடனை திருப்ப திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழலை விவரிக்கிறார். எப்படின்னா, பொது முடக்கத்தின் போது எங்கள் தொழிலாளர்கள் சம்பளம் கொடுப்பதை நிறுத்தவில்லை. இதுதான் நான் சொன்னேன், பெருமையாக தான் சொல்கிறாங்க. ஆனால் கோவிட் சூழல், ரஷ்யா உக்ரைன் வார் எங்கள் வணிகத்தை சேதப்படுத்தியது என்பதை வங்கி அறிந்திருந்தாலும் அவர்கள் தங்கள் கடன்களை மட்டுமே கவலைப்படுகிறார்கள். நாங்கள் வாங்கிய வங்கி கடனை கடனை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இவங்க சொல்கிறது ஒரு வகையான இவங்களுடைய பாதிப்பு. கடனை மட்டுமே கேட்குறாங்க, நாங்கள் எதுல எல்லாம் பாதிக்கப்பட்டோங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கல, புரிஞ்சிக்க விரும்பலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கும் ஒரு சின்ன சிக்கல் என்னவென்றால், வங்கி இன்னொருடைய பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. அப்போ இன்னும் அதிக கவனமாக தான் இருக்கணும். அவங்க உங்கள் கதைகளை கேட்டுக்கொள்ளலாம், ஆனால் இறுதியில் எங்கள் பணம் எங்கே என்று கேட்பதுதான் ஒரு வங்கிக்கு ஒரே வழி. அது நமக்கு அதிக வருத்தத்தையும் கோபத்தையும் பெரிய ஒரு இது ஏற்படுத்துது. இருந்தாலும் அவர்களுக்கு இதை விட்டால் ஒரு வழி இல்லை. இந்த சுரேகா மோகன் அப்படிங்கிற கேட்ட கேள்வி எல்லா தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் ஆபத்தான போக்கை பிரதிபலிக்கிறது. இது எல்லார்ட்டையும் இருக்குது. இந்த சம்ப இந்த இதில் வருத்தமான செய்தி, இதனுடைய தாக்கம் அதிகமாகி, இந்த கடன் தாக்கம் அதிகமாகி தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை என்று பார்த்தால் அது நாலு புள்ளி ரெண்டு சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், கோவிட்லேருந்து பதினெட்டுலேருந்து பதினெட்டில் மூணு புள்ளி ஆறு இருந்து நாலு புள்ளி ரெண்டுக்கு வருது. ஒரு தற்கொலைக்கு பல்வேறு காரணங்கள், அது தீர்வு அல்ல என்று சொல்லப்பட்டாலும் கூட அந்த தாக்கத்தில் இருப்பவர்களுக்கு அதை தவிர ஒரு வழி இல்லை என்பது என்ற ஒரு சிந்தனை ஏற்படுகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக இதை நம்ம ஒரு சமூகத்தில் புறக்கணிச்சிட முடியாது, அப்படியே இதை ஆதரித்து நம்ம பேசிட முடியாது. அரசு எந்த முன்னேற்பாடும் செய்யவில்லை. ஒரு நீண்ட பொது விடுப்புக்கு, பொது முடக்கத்துக்கு வந்து தயாராகிறோம் அப்படின்னா அதுக்கு தயாராக இருக்கக்கூடிய சமநிலைகளை செஞ்சுருக்கணும். இதில் முக்கியமானது இடம்பெயர்தல். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகிறாங்க இந்த கொரோனா காலத்தில். ஏன்னா சொந்த ஊரில் போய் இனத்தையே பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இங்கே வேலை இல்லை, இங்கே வேலை கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, தெரியாத மக்கள் இறக்கப்பட்டு இத்தனை நாளைக்கு உணவு கொடுப்பாங்க. ஆக அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் என்பது மனித வளம் புலம்பெயர்ந்து வேற எங்கேயோ செல்கிறது. அவர்களுக்கு இந்த பொது முடக்கம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தயாரான சில வேலைகளை செய்திருக்க வேண்டும். அது நாம் சொல்வது எளிது. ஒரு பெருந்தொற்று துரத்தி வருகிறது, மிக வேகமாக தொற்றுகிறது. இன்னொரு பக்கத்தில் பொதுமக்களை முடக்கினால் தவிர, ஐயா வெளியே போகாதீங்க வீட்டில் இருங்கன்னு சொல்கிற தவிர ஒரு வழி இல்லை. இதுக்கு முன்னாடி என்ன தாக்க என்ன ஒரு பெரிய திட்டத்தை எடுத்துட முடியும் அப்படின்னு யதார்த்தமான ஒரு கேள்வியை வச்சாலும் கூட அவங்க அதுக்கப்புறமாவது எதாவது செஞ்சுருக்கணும். நம்ம முன்னேற்பாடு செய்ய முடியாத சூழல் இருக்கு, எல்லாம் ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த பொது முடக்கத்திற்கு அப்புறம் அவங்க அதை எப்படி தாங்கினாங்க மக்கள், அதை எப்படி எடுத்துக்கிறது, இது இது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம். இதை பொருளாதார நிபுணர், முன்னாள் இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் அரசின் செயல்பாடுகள் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு நபரையும் சென்றடைந்தது அப்படின்னு தான் சொல்கிறார். என்ன, அரசின் சில ஒரு சில நலத்திட்டங்கள் மோடி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ரொத்த ரொக்க தொகை, பாதிக்கக்கூடிய பிரிவினருக்கு வந்து தானியங்கள், இது மாதிரி கடன் உத்தரவாதங்கள் நேரடியாக பலன் பண்ணி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் வணிகர்கள் எளிதாக கடன் பெறும் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இந்த நல திட்டங்களில் கடனை திருப்பி செலுத்தல் மற்றும் வரி இணக்கம் தொடர்பான தளர்வு விதிமுறைகளும் அடங்கும். மாநில அரசுகளின் கடன் வரம்புகளும் அதிகரிக்கப்பட்டன. ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணி தானே அதை கொண்டு வரணும். இதெல்லாம் அவங்க பண்ணுற ஒரு ஃபேக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு பட்ஜெட்டை தாக்கல் செய்யும்போது நிதியமைச்சர் அரசு வகுத்துள்ள நிவாரணங்களை ஐந்து மினி பட்ஜெட்டுக்கு சமம், மினி பட்ஜெட்னு போடுவாங்க, அது மாதிரி அஞ்சு மினி பட்ஜெட்டுக்கு சமம்னு சொல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசாங்கத்தின் பொருளாதார அறிக்கைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியை இலக்காக கொண்டுள்ளது இப்போ இருக்கிற பொருளாதார அறிக்கை. ஏன்னா ஒரு கோவிட்டுக்கு அப்புறம் பெரிய இம்பேக்டை இம்பேக்ட்லேருந்து மீண்டு வந்து அடுத்து ஒரு வளர்ச்சி அடையணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொம்போதுக்கு தான் முடியும்னு சொல்கிறாங்க. ஐந்து வருடங்களில் உலகின் மிக மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்கும்னு சொல்கிறாங்க. இதை வந்து உலக வங்கி உலக வங்கி கூட சர்வதேச நாணய நிதியத்தின் கூற்றுப்படி இந்தியாவின் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபது ஜிடிபின்னு சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபதில் ஏழு புள்ளி எட்டு இருந்து ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. தற்போது ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவினுடைய வளர்ச்சி விகிதத்தை பாராட்டிய உலக வங்கி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. என்ன, மிகப்பெரிய பொருளாதார உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார விடவும் வேகமான வளர்ச்சி இந்தியாவை தக்க வைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதன் கோவிட் சூழலுக்கு பிறகு வளர்ச்சி மெதுவாக இருக்கும். இந்த கோவிட் தான் ஒரு நீண்ட கால தாக்கமாக எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போது இந்த டெக்னோபார்க்கினுடைய டெக்னோபார்க் மோகன் சுரேஷ் அப்படிங்கிற சொல்கிறாரு, அரசாங்கத்தின் கோவில் கோவிட் செயல்பாடுகள் கள நிறுவனத்தை முழுவதும் உள்வாங்காமல் பொருளாதார நெருக்கடி சூழல் பற்றிய தரவுகளை சேகரிக்காமல் மேற்கொள்ளப்பட்டன. எதையுமே சரியாக ப்ராக்டிக்கலாக பார்க்காம கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாமல் இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த இந்த செய்தியை நான் கொஞ்சம் என்னுடைய காணொலியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டேன் நான் நினைக்கிறேன். காரணம், இது பல்வேறு அம்சங்களை கொண்டது. ஒரேடியாக இந்த கொரோனா தொற்று காலத்தில் அரசாங்கம் செயல்படவில்லைன்னு சொல்லிட முடியாது. செயல்பட்ட விதங்களிலும் விமர்சனம் இருக்கிறது. விமர்சனங்களுக்கு பின்னால் சில உண்மையான காரணங்களும் இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தம் நம்முடைய இது என்ன அப்படின்னா ஒப்பீனியன், கொரோனா சில உண்மையான நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பட்ஜெட் அது யார் தயார் பண்ணுற போகிறாங்களோ நமக்கு தெரியாது. அடுத்து வரக்கூடிய அரசாங்கம் சொல்கிறேன். ஆனால் அது நிச்சயமாக கவனமாக பொருளாதார கவனத்தில் பொருளாதார தாக்கங்களை கவனத்தில் கொண்டு நீண்ட கால தாக்கங்களை ஏற்படுத்திய பெருந்தொற்று கால பொருளாதார தாக்கங்களையும் கணக்கில் கொண்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும். மிகப்பெரிய இது சொன்னேன், மிகப்பெரிய நிறுவனம் ஒரு கிரானைட் நிறுவனம் வந்து என்பிஏ போயிருக்கு. அப்போ இதெல்லாம் எப்படி காப்பாற்றி கொண்டு வருவது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியான ஒரு விஷயம்தான். இருப்பினும் எனக்கு நான் அறிந்த வரையில் வங்கிகள் மிக ஆதரவாகவே இருக்கின்றன. ஆனால் வரையறுக்கு வரையறுப்புக்கு உட்பட்டு, எதிர்பார்ப்புக்கு உட்பட்டு அல்ல. நாம் எதிர்பார்ப்பது என்பது வேறு, வங்கிகளின் வரையறுக்கப்பட்ட விதிகள் என்பது வேறு. அதனால் நம் எதிர்பார்ப்பைக்கு இல்லாவிட்டாலும் கூட அவை வரையறுக்கப்பட்டதுக்குள் மிக சிறப்பாகவே செயல்பட்டிருக்கின்றன என்பதுதான் கடந்த கால வரலாற்று அறிக்கைகள் சொல்கிறார். வரலாற்று அறிக்கைகள்னால் பொருளாதார அறிக்கைகள். சில அறிக்கைகளுக்கு சில கேள்விகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்கவில்லை. காரணம், அது சில சலசலப்புகளை ஏற்படுத்தக்கூடும், எதிர்கட்சிகள் அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடும் என்ற காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா இவங்களுடைய உண்மையான முயற்சியை அந்த வேலை பிற்போக்குத்தனமான அணுகுமுறையினால் குறைந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நம்முடைய பொருளாதார வளர்ச்சி மிக வேகமாக ஒரு இலக்கை நோக்கி நகர்கிறது. உழைப்பும் மனித உழைப்பும் தரமான களச்சூழலும் பொருளாதார பழக்கமும் நம்மை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எதன் அடிப்படையில் என்றால், நாம் கன்சியூமர் எக்கனாமி, நுகர்வோர் பொருளாதாரம் என்பது உலகத்திலேயே மூன்றாவது பெரிய நுகர்வோர் பொருளாதாரத்தை கொண்டது. நிச்சயமாக நாம் வளர்வோம். இந்த ஒரு சின்ன அடிக்கோடு அடிக்கோடிட்ட இந்த வார்த்தையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்சியூமர் எக்கனாமி அதிகமாக இருக்குது. அதனால் நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரம் வளரும். அடுத்து ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.